அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆசீவகம் சமயத்தின் சீவ உயிர் கோட்பாடு என்பது பற்றி பார்ப்போம். ஆசீவகம் சமயம் தனது சீவ கோட்பாட்டின்படி உலகில் உள்ள சீவன்களின் எண்ணிக்கையானது நிலையானது என்கிறது. புதிதாக சீவன்கள் தோன்றுவதும் இல்லை, இருந்த சீவன்கள் அழிவதும் இல்லை என்கிறது. ஆகவே எப்போதும் உலகில் உள்ள சீவன்களின் எண்ணிக்கையை சமன் செய்வதற்காக வீடு பேறடைந்த சீவன்களில் சில மீண்டும் வருகை தரும் எனும் ஆசீவகத்தாரின் இச்சீவ கோட்பாட்டை தமிழ் நூலான மணிமேகலை பண்புரு வரிசையிற் பார்பட்டு பிறந்தோர் கழிவன் பிறப்பிற் கலந்து வீடணைகுவர் அழியல் வேண்டா ரதுவுரர் பாலார் இது செம்போக்கினியல்பிது தப்பும் அது மண்டலம் மென்றறியல் வேண்டும் என்கிறது. ஆசீவகத்தின் சீவ கோட்பாட்டின்படி வீடு வேறு இரு வகைப்படுகிறது. அது செம்போதக நெறி என்றும் மண்டல நெறி என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் வீடுபேற்றில் செம்போதக நெறியடைந்த நல்லுயிர்கள் மீண்டும் உலகிற் பிறப்பெய்தாதவர்கள். ஆனால் வீடுபேற்றில் மண்டல நெறியடைந்த நல்லுயிர்கள் உலகிற்கு மீண்டும் வருபவர்கள் என்கிறது. ஆசீவக சமயத்தின் சீவ கோட்பாடானது உயிர்களும் அணுக்களும் நிலையானது என கூறுகிறது. அதுபோலவே ஒவ்வொரு சீவ உயிர்களுக்கும் ஏற்படும் மாற்றங்களானது அந்த சீவ உயிர்கள் தோன்றும் போதே நிர்ணயிக்கப்பட்டுவிடும் என்கிறது. உயிர் சீவன்களுக்கு ஏற்படும் இந்த மாற்றங்களானது நான்கு வகைப்படும் என ஆசீவகம் கூறுகிறது. இது பற்றி தமிழ் நூலான நீலகேசியில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது ஆவதாம், ஆமாங்காம், ஆந்துணையாம், ஆங்காலத்தாம் என்ற இந்த நான்கு சீவ கோட்பாடுகளும் ஒரு பெண்ணின் வளர்ச்சி நிலையை வைத்து நீலகேசியில் விளக்கி கூறப்பட்டுள்ளது. அதாவது பெண் ஒருவரை அறிவை பருவத்தை உடைய பெண் என்பது ஆவது ஆம் என்ற ஊழாகும். ஒரு குழந்தை அறிவையாகும் ஊழ்படி முன்னரே அது உறுதிப்படுத்தப்பட்டது.
அக்குழந்தையை அதை வளர்க்கும் விதத்தில் வளர்த்தால் அது தவறாது அரிவையாகவே வளரும். இது ஆமாங்கு ஆம் எனும் ஊழ் ஆகும். அரிவையாக ஆகும்போது குறிப்பிட்ட அளவு உருவ அமைப்பை அடைவது ஆந்துணையாம் எனும் ஊழ் ஆகும். இங்கு நாம் அரிவை என்று குறிப்பிடுவது ஒரு பெண்ணின் பருவ நிலைகளான பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என பல நிலைகளாக உள்ளதில் 20 வயதை அடைந்த பெண்ணை குறிக்கும் விதமான அரிவை என கருத வேண்டும். பொதுவாக ஒருவருக்கு ஏற்படும் வளர்ச்சியானது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குத்தான் உண்டாகும். அதைவிட குறைவாகவோ அதிகமாகவோ உண்டாகாது. ஒரு குறிப்பிட்ட அளவிலான இந்த வளர்ச்சி எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக உள்ளதோ அதுபோலவே அது வளர்வதற்கு எடுக்கும் காலமும் மாறுபடாது. ஒரு குழந்தையானது அரிவையாவதற்கு 20 ஆண்டுகள் ஆகும் என்பது அக்குழந்தை கருவில் பட்ட போதே ஊழின் ஆற்றலால் உறுதிப்படுத்தப்படுகிறது என்பது ஆசீவகம் கூறும் ஆங்காலத்து ஆம் என்பதாகும். இதைத்தான் நீலகேசி நூல் அதுவாவதும் மதுவாம் வகையு மதுவாவதும் துணையும் மதுவாம் பொழுதும் சதுவா நியத தனவா உரைத்தல் செதுவாகுதலும் சில சொல்லுவன் யான் என குறிப்பிடுகிறது. ஊழின் செயலால் சீவ உயிர்களுக்கு ஏற்படும் 4 வகையான மாற்றங்களைப் போலவே மனித வாழ்வில் ஏற்படும் சில நிகழ்ச்சிகளும் பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விடுகின்றன என்பது ஆசீவகத்தின் சீவ கோட்பாடு ஆகும். இந்த நிகழ்ச்சிகள் தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகளாக கருதப்படும். இதனை மணிமேகலை நூல் பெறுதலும் மிளத்தலும் மிடையூர் உறுதலும் உருமிட தெய்தலும் துக்கம் சுகமுறுதலும் பெரிதவை நீங்களும் பிறத்தலும் சாதலும் கருவிற் பட்ட பொழுதே கலக்கும் என கூறுகிறது. இந்த வரிகளில் இடம்பெறும் பேறு, இழப்பு, இடையூறு, உருமிடத்து எய்துதல், துக்க சுகமுறுதல், அவற்றின் நீக்கம், பிறத்தல், சாதல் முதலியவை மனிதன் பிறக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றன என்பதை கூறுகிறது. இதில் கூறப்பட்டுள்ளவைகளில் இடையூறுதல், உருமிடத்து எய்துதல் எனும் இரண்டையும் தவிர்த்து மற்ற அனைத்தையும் ஆசீவக கோட்பாடுகள் அடங்கிய தனது நூலில் தவிர்த்துவிட முடியாதவை என்ற தலைப்பில் மற்கலி ஐயனார் கூறி இருப்பதாக பகவதி சூத்திரமும் எடுத்துரைக்கிறது எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.